இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று ஒரு சரித்திரத்தில் பதிக்கப்பட வேண்டிய நாள். அதாவது அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் பணியில் உள்ளவர்களும் ஓய்வு பெற்றவர்கள் இணைந்து சிறை நிரப்பும் போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்து தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிஐடி யூனியன் சார்பில் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தேனியில் நம்ம கலந்து கொள்கிறோம். கரண்ட் ஸ்டாப், ரிட்டையர் ஸ்டாப் எல்லாம் வந்து தேனி பங்களாமேட்டில் வந்து குழுமி இருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம அந்த நம்ம போராட்டத்துக்கு போறோம். சிறை நிரப்பும் போராட்டம் எப்படி இருக்க போகிறது, மறியல் பண்ண போறோம். போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரும், காவல்துறை நம்மளை வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க, சிறைக்கு கொண்டு போவாங்க. அந்த நிகழ்வு எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஓகே, ஒரு நான்கு முக்கியமான கோரிக்கைகளுக்காக இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு சரியான டிஏ கொடுப்பதற்காக ஒரு கோரிக்கை. அடுத்தபடியாக ஓய்வு பெற்றவர்கள் பண பலன்கள், ரிட்டையர் ஆனவங்களுக்கு எந்த பண பலனும் கிடைக்கவில்லை, அது ஒரு கோரிக்கை. பணியில் இருப்பவர்களுக்கு சம்பள பேச்சுவார்த்தை நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்க வேண்டிய சம்பள பேச்சுவார்த்தை இன்னும் நடக்கவில்லை. ஐந்து ஆண்டு ஆறாவது ஆண்டாக இருக்கிறது. அதை சீக்கிரம் நிகழ்த்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி சேர்ந்தவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்க வேண்டும். இப்படி நான்கு பிரதான கோரிக்கைகளை மையப்படுத்தி ஒரு மிக பிரம்மாண்டமான போராட்டம், சிறைநிரப்பு போராட்டம் நடைபெற இருக்கிறது. சிஐடி சார்பில் பல தோழர்கள் வந்து தேனி பங்களாமேட்டில் குவிந்து கொண்டிருக்கிறார்.
செவ்வணக்கம் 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 தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் நாம். செவ்வணக்கம் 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 தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் நாம். பூமி நடுநடுங்க, வானம் மின்னல் இடி முழங்க, மண்ணில் பழமை விலகுடைக்க தோழர்கள் அணி திரண்டு வாரோ. பூமி நடுநடுங்க, வானம் மின்னல் இடி முழங்க, மண்ணில் புதுமை பல படைக்க உழைக்கும் கரங்கள் சேர்ந்து வாரோ.
அடிக்கடி வந்து போக்குவரத்து அமைச்சர் வந்து அவர் வந்து பேசி தீர்ப்போம் பேசி தீர்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாள் கொடுக்குறாரு.
ஆ
அந்த நாளில் வந்துன்னு அதுக்கப்புறம் அப்படியே போயிடுவார். அது இழுத்து கட்டிக்கிட்டே போய்.
போன பேச்சுவார்த்தை எப்ப துரதிருஷ்டவசமா பழைய பிரதமர் ஒருத்தர் இறந்து போயிட்டார் பாருங்க.
ஆமாம்
அந்த இறந்த அன்னைக்கு மற்ற பங்கன் நடந்துச்சு. ஆனா நம்ம பேச்சுவார்த்தையை சாக்கு வச்சு தள்ளி போயிட்டு பல காரணங்களால தள்ளி போய்கிட்டே இருக்கு.
ஆமாம், இதே மாதிரி இதே மாதிரி தான் அடுத்தடுத்து தள்ளி போட்டு இப்போ ஒரு இந்த இது நான் ஒரு சிறை நிரப்பு போராட்டம்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் பேசி தீர்ப்போம் பதிமூணு பதினஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
அந்த நேரத்தில் என்ன வருதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பழையபடிக்கு அதே மாதிரி இங்கேயும் கொஞ்ச நாள் தள்ளி போவாங்க. நாங்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆனால்
கோடி கைகள் கால்கள் மூலம் உலகை செதுக்கிய வர்க்கம் நம் கண்ணெதிரே கண்ணெதிரே வீழ்ந்திட விடுவோமா? வீரத்தோழர் தியாகிகள் சிந்திய ரத்த துளிகள் எல்லாம் பெரும் எரிமலை குழம்பாய் கொதிப்பதை நம்முள் உணர மறப்போமா? வீரர்களே, நம் உழைப்பை சுரண்டும் கயவர்களை தடுத்திடுவோம், உழைப்பை அரியணை ஏற்றிடுவோம். தோழர்களே, இருக்கும் பாசிச கூட்டத்தை வீழ்த்திடவே படையாவோம். புதிதாய் பொலிவாய் பூமியை மாற்றி அமைப்போம். வணக்கம் செவ்வணக்கம் செவ்வணக்கம் தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் நாம். செவ்வணக்கம் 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 தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் நாம். உரிமையை கேட்க ஒன்றுபடுவோம்.
அன்பிற்குரிய தோழர்களே, மாநிலம் முழுவதும் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக நடைபெறக்கூடிய மறியல் போராட்டத்தின் ஒரு பகுதியாக தேனி மாநகரில் நடைபெறும் மறியல் போராட்டம் இன்னும் சிறிது நேரத்தில் தொடர்ந்து இருப்பதால் தோழர்கள் அனைவரும் மறியல் நடைபெறும் இடத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கதிரவனை காண்பதற்கு கை விளக்கு எதற்கு? கம்யூனிஸ்டுகள் பெருமை சொல்ல வார்த்தை இல்லை எமக்கு.
கதிரவனை காண்பதற்கு கை விளக்கு எதற்கு? கம்யூனிஸ்டுகள் பெருமை சொல்ல வார்த்தை இல்லை எமக்கு.
கதிரவனை காண்பதற்கு கை விளக்கு எதற்கு? கம்யூனிஸ்டுகள் பெருமை சொல்ல வார்த்தை இல்லை எமக்கு. வரலாற்றின் பக்கம் எங்கும் வடிந்ததெங்கள் ரத்தம். விடுதலை போர்த்தழும்பு தோள்களில் பொன் பதக்கம்.
வரலாற்றின் பக்கம் எங்கும் வடிந்ததெங்கள் ரத்தம். விடுதலை போர்த்தழும்பு தோள்களில் பொன் பதக்கம்.
இமயம் எம்மை கண்டு வியக்கும் இரண்டாம் இதயம் எங்கள் இயக்கம்.
இமயம் எம்மை கண்டு வியக்கும் இரண்டாம் இதயம் எங்கள் இயக்கம்.
கதிரவனை காண்பதற்கு கை விளக்கு எதற்கு?
இன்னும் சிறிது நேரத்தில் நமது போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை வென்றெடுக்க
கம்யூனிஸ்டுகள் பெருமை சொல்ல வார்த்தை இல்லை எமக்கு. அழுத மனிதருக்குள் ஆக்ரோஷ தீயை மூட்டினோ. புழுதி மனிதருக்கு பொன்னுலகம் நாங்கள் காட்டினோம்.
அழுத மனிதருக்குள் ஆக்ரோஷ தீயை மூட்டினோம். புழுதி மனிதருக்கு பொன்னுலகம் நாங்கள் காட்டினோம்.
உழும் நிலம் யாவும் இங்கே உழுபவர்க்கே சொந்தம் என்றோம். உழைப்பவர் ஒற்றுமையை விதைத்தோம் விதைத்தோம். ஊழலில் மூழ்கவில்லை உண்மையே எங்கள் எல்லை. வாய்மைக்கு இலக்கணத்தை வகுத்தோம் வகுத்தோம். சாதியை காட்டவில்லை சமூக நீதி காட்டி நின்றோம். சமத்துவம் வளர்த்தோம்.
சாதியை
கைவிடு, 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 அடக்குமுறையை கைவிடு, அடக்குமுறையை கைவிடு. எங்கள் பிரச்சனை தீராவிட்டால், எந்த பிரச்சனை தீராவிட்டால், எந்த பேருந்து.
பொன்னுலகம் அலக்கிதடா, போர் முரசு முழங்குதடா. கண்ணுறக்க காலம் ஏதடா ஓ வீரன்னே, கைகளில் தீ பந்தம் ஏந்தடா. பட்டதெல்லாம் போதுமாடா, பட்டோமரோ ஆனோமாடா, பாடுபட்டும் கண்டதென்னடா ஓ வீரன்னே, பட்டினியின் பிள்ளை நாமடா, பட்டினியின் பிள்ளை நாமடா.
அங்கிட்டு கூட மாத்தி விடுங்க சார். ஆ, கொஞ்ச நேரத்துக்கு அங்கிட்டு கூட மாத்தி விடுங்க.
படி உயர்வினை வழங்கிவிடு, வழங்கிவிடு.
ஓட்டா விடுங்க.
உயர்வினை வழங்கிவிடு, வழங்கிவிடு. அமராக்கே, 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 அமராக்கே. பழைய ஓய்வு திட்டம் வீடு. அமராக்கே, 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 அமராக்கே.
தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, வஞ்சிக்காதே, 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 போக்குவரத்து தொழிலாளியே, போக்குவரத்து தொழிலாளியே, போக்குவரத்து தொழிலாளியே, போக்குவரத்து தொழிலாளியே, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. என்ன ஆச்சு, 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 என்ன ஆச்சு? தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? விடியல் விடியல் என்று சொல்லி, விடியல் விடியல் என்று சொல்லி, விடியல் விடியல் என்று சொல்லி, விடியல் விடியல் என்று சொல்லி, ஆட்சிக்கு வந்த முதல்வரே, ஆட்சிக்கு வந்த முதல்வரே,
செல்வராஜ,
போக்குவரத்து தொழிலாளிக்கு விடியல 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 விடியல.
உன்னுலகம் அழைக்குதடா, போர் முரசு முழங்குதடா, கண்ணுறக்க காலம் ஏதடா, ஓ வீரன்னே கைகளில் தீ பந்தம் ஏந்தடா. பட்டதெல்லாம் போதுமாடா, பட்டோமாரோ ஆனோமாடா, பாடுபட்டும் கண்டதென்னடா, ஓ வீரன்னே பட்டினியின் பிள்ளை நாமடா, பட்டினியின் பிள்ளை நாமடா.
செங்கொடி பறக்குது பார், செஞ்சேனை திரளுது பார், பொங்கிடும் செங்குருதி போர் பாட்டு இசைக்குது பார், போர்ப்பாட்டு இசைக்குது பார்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
காரல் மார்க்ஸ் கட்டி எழுப்பிய புரட்சியின் லட்சியமே அது கடைசி மனிதன் உரிமையை மீட்க போரிடும் நிச்சயமே. காரல் மார்க்ஸ் கட்டி எழுப்பிய புரட்சியின் லட்சியமே, அது கடைசி மனிதன் உரிமையை மீட்க போரிடும் நிச்சயமே. அகிலம் முழுதும் அடிமை விலங்கை உடைக்கும் ஆயுதமே, நம் அறிவால் சுத்தியல் நட்சத்திரம்தான் விடுதலை தத்துவமே. நம் அறிவால் சுத்தியல் நட்சத்திரம்தான் விடுதலை தத்துவமே. ஆதிக்கம் பொடிபட, அதர்மம் இடிபட, கொட்டங்கள் அடிபட, கொடுமைகள் வெடிபட, அவலங்கள் முடிந்திட, ஆணவம் அழிந்திட, ஒற்றுமை மலர்ந்திட, உரிமைகள் தொடர்ந்திட. காரல் மார்க்ஸ் கட்டி எழுப்பிய புரட்சியின் லட்சியமே, அது கடைசி மனிதன் உரிமையை மீட்க போரிடும் நிச்சயமே.
மாலை ஆறு மணி அளவில் கைது செய்யப்பட்ட அனைவரும் விடுவிக்கப்பட்டார்கள். ஒரு மாபெரும் யுத்தம், ஒரு மாபெரும் போராட்டம் தற்காலிகமாக ஓய்ந்திருக்கிறது. புரட்சியின் கனல் ஒவ்வொருவரின் உதரத்திற்குள்ளும் அணையாமல் இருக்கும் வரை இந்த போராட்டத்திற்கு முடிவே கிடையாது.
பொன்னுலகம் விடியல் பெற பூக்கட்டும் பொது உடைமை, வர்க்கமுடன் தகர்ந்து விழ வாழேந்தும் பிறப்புரிமை, வரலாறு மாறுகையில் வசமாகும் சம உரிமை. பாரினில் எங்கள் ஸ்லாவோ காஸ்ட்ரோ எழுதிய சரித்திரமே, பாரதி பகத்சிங் வ உ சிதம்பரம் பாடிய சமத்துவமே, ஜீவானந்தமும் வி பி சிந்தனும் தியாகத்தின் உருவகமே. அந்த புனிதர்கள் வழியில் அணிதிரள் தோழா புலரும் புதுயுகமே. காரல் மார்க்ஸ் கட்டி எழுப்பிய புரட்சியின் லட்சியமே, அது கடைசி மனிதன் உரிமையை மீட்க போரிடும் நிச்சயமே. காரல் மார்க்ஸ் கட்டி எழுப்பிய புரட்சியின் லட்சியமே, அது கடைசி மனிதன் உரிமையை மீட்க போரிடும் நிச்சயமே.
ஒரு நாள் ஆப்சண்ட் ஆனால் இரண்டாயிரம் அல்லது மூவாயிரம் ரூபாய் இழப்பு உண்டாகும், இன்கிரிமெண்ட் கட்டாகும், ரெவ்யூ பாதிக்கும் என்ற அச்சத்தில் பலரும் பணிக்கு சென்று விட ஒரு நாள் ஆப்சண்ட் எங்களை என்ன செய்துவிடும் என்ற பொதுநல நோக்கிலே எழுச்சிமிக்க வீரமான மனநிலையிலே இந்த அருமையான சிறை நிரப்பும் போராட்டத்தில் கலந்து கொண்ட தொழிலாளர்களையும் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களையும் தோழர்களையும் நட்புகளையும் உறவுகளையும் சிஐடியூ சார்பிலே நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இனிய தோழர்களே, ஒற்றுமை என்கிற ஒட்டகத்தின் மேல் ஏறி பயணம் செய்யும் நம்மை எந்த சிறு நரியும் தீண்டிவிட முடியாது, எந்த சிறு ஓநாயும் அழித்து விட முடியாது. நாம் அனைத்து எதிர்ப்புகளையும் தகர்க்க வேண்டும். சிறு சிறு தடைகளை கண்டு அஞ்சினால் நாம் எவ்வாறு சிகரத்தை அடைய முடியும்? தொழிலாளரின் துயர் துடைக்கப்பட வேண்டும், தொழிலாளரின் உரிமை காக்கப்பட வேண்டும் என்ற அந்த ஒரு இலக்கை நோக்கித்தான் நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். இந்த அருமையான சிறை நிரப்பும் போராட்டத்தை சீரிய முறையில் திறம்பட நடத்தி சென்ற மத்திய சங்க சிஐடியு பொதுச் செயலாளர் தோழர் ராமநாதன் அவர்களையும் துணை பொதுச் செயலாளர் திரு மணிகண்டன் அவர்களையும் எவ்வளவு பெரிய சொற்களாலும் வாழ்த்தினாலும் அது ஈடாகாது. துவக்கத்தில் இருந்து இறுதி வரை ஒரு தாய் தன் குழந்தைகளை காப்பது போல தொழிலாளர்களை காத்து நின்று அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்து, அவர்களுக்கு தேநீர் ஏற்பாடு செய்து ஆறு மணி வரை அவர்களை அரவணைத்து காத்த நமது அருமையான தோழர் ராமநாதன் அவர்களுக்கும் நமது அருமையான தோழர் மணிகண்டன் அவர்களுக்கு எனது இதயத்தின் நன்றிகள். தொழிலாளர் மீது அக்கறை இல்லாமல் அலட்சியமாக இருக்கும் இந்த அரசை அசைத்து பார்க்க வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமை என்ற போராயுதத்தை தாங்கி செல்ல வேண்டும். நமது ஒற்றுமை என்ற சம்மட்டை எடுத்து அடித்தால் தான் இந்த அரசின் அலட்சியம் என்ற அந்த பாறாங்கல் தூள் தூளாக உடைத்து செல்லும். ஆகவே இது ஒரு சிறு துளிதான். இந்த போராட்டம் ஒரு முன்னோட்டம் தான். இதை விட பெரிய போராட்டங்களை நாம் முன்னெடுக்க இருக்கிறோம். அந்த போராட்டங்களுக்காக காத்திருங்கள். ஒரு நாள் ஊதியம் போகிறது என்று நீங்கள் ஏங்கி தவித்தால் பின்னால் நீங்கள் பெற வேண்டிய பெரிய பெரிய பணபலன்களை இழந்தவர்களாகிறீர்கள்.
பெற வேண்டிய.
சிஐடி வாழ்க, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.